புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாக்கோட்டையில் உள்ள தனியார் மதுபான ஆலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதில் பல முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. மதுபான ஆலையிலிருந்து உற்பத்தியாகும் மதுபாட்டில்கள் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு அனுப்பும்போது பல்வேறு முறைகேடுகள் நடந்ததற்கான ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் வியாழக்கிழமை மாலை முதல் அந்நிறுவனத்திலிருந்து உற்பத்தியாகும் மதுபானங்களை லாரிகள் மூலம் வெளியே கொண்டு செல்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனுமதிக்கவில்லை என தெரிகிறது. சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்கு தொடர்புடைய இடங்கள் மற்றும் ஒப்பந்ததாரர் இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது நாளாக சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினரின் சோதனை இரண்டாவது நாளாக தொடர்கிறது. டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள கோப்புகள், மதுபானங்கள் கொள்முதல் செய்ததற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இதேபோல் மதுபான ஆலை உரிமையாளர்கள் அலுவலகங்களிலும் ஆயிரம் விளக்கு, மாம்பலம், தேனாம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலும் சோதனை நடைபெறுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.